சிதம்பரம் அருகில் உள்ள பி.முட்லூர் பகுதியில் காரும் லாரியும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து. காரில் பயணித்த குழந்தைகள் உட்பட 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. லாரி ஓட்டுநர் தப்பி ஓட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் நக்கம்பாடி கிராமத்தை சேர்ந்த முகமது அன்வர், யாசர் ஹரபத், சஜிதா பேகம், ஹர்பத் நிசா மற்றும் 3 வயது ஆண் குழந்தை அக்பலன் இவர்கள் 5 பேரும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அன்வர் அவர்களது சகோதரி துபாயில் உடல்நிலை சரியில்லாமல் கோமா ஸ்டேஜில் சென்னை கொண்டு வரப்பட்டார்கள். அவர்களை ஆம்புலன்ஸில் வைத்து பாண்டிச்சேரியில் உள்ள ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சேர்த்த பின்பு இரவு 1:30 மணி அளவில் பாண்டிச்சேரியில் இருந்து தங்களது சொந்த ஊரான மயிலாடுதுறை மாவட்டம் நக்கம்பாடி கிராமத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இதில் டிரைவராக யாசர் அரபத் காரை ஓட்டி வந்துள்ளார். இவர்கள் விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலை பி.முட்லூர் ஆணையங்குப்பம் கிராமத்தில் கார் வந்தபொழுது அப்பகுதி மேம்பாலத்தில் ஒரு சிறு பகுதியில் வேலை நடைபெறுவதால் ஒரு பகுதி மட்டும் போக்குவரத்துக்கு நடைபெற்றிருந்தது. ஆனால் நெடுஞ்சாலைத்துறையினர் அந்த இடத்தில் எந்த விதமான முன்னறிவிப்பு பலகையும் வைக்காமல் ஒரு பேரிங் கார்டு வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் ஒரு வழி பாதையில் செல்லும் பொழுது எதிரில் வந்த லாரி காருடன் நேருக்கு நேர் மோதியது. இதில் சம்பவ இடத்தில் 5 பேரும் விபத்துக்குள்ளானார்கள். சம்பவ இடத்திலேயே 3 பேர் இறந்துவிட்டனர். 2 பேர் சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்துவிட்டார்கள் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிதம்பரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் லாமெக் தலைமையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காரில் அடிபட்டவர்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக பரங்கிப்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய லாரி டிரைவரை தேடி வருகிறார்கள் என்பது மேலும் குறிப்பிடத்தக்கது. விடிய காலை விபத்து நடந்ததால் அக்கிராமமே சோகத்தில் மூழ்கியது. விபத்தை பற்றி கேள்விப்பட்டவுடன் இஸ்லாமிய சகோதரர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்து வர வைத்துள்ளனர் என கூறப்படுகிறது.